என் தங்கமே, வாழ்க்கையின் சந்தோஷமே நீதானே தெரியுமா? வண்ணமே, கடவுள் தந்த பந்தமே நீதானே புரியுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika, தாத்தா பாட்டி.
தாத்தா பாட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளே ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. பாப்பா Discharge ஆக சொல்லிட்டாங்க.
Discharge.
இங்கிலீஷ் வராதுமா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா நல்லா இருக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய பேர் சோபிகாவை பேச சொல்லுங்க, அவளை காமிங்க, லைட்டாக தான் வீடியோவில் காமிச்சிருந்தீங்க. ஒருத்தவங்களாம் சொல்லியிருந்தாங்க, நான் வீடியோ ஓட்டிலாம் பார்த்தேன், பாப்பா நல்லாவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவுக்கு அப்போ தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சு ஐசியூலேருந்து கொண்டு வந்து படுக்க வச்சிருந்தாங்களா, அவள் மயக்கத்துலேருந்தே தெரியல. அதனால தான் நான் வந்து ஃபுல்லாக காமிக்கல. மெயினாக அந்த ட்ரெஸ்ஸில் ஃபுல்லாக காமிக்க எனக்கு இஷ்டமே இல்லை. ஏன்னா பாப்பா இன்னும் ரொம்ப வருஷம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்தா. இப்போ பாருங்க, நம்ம பாப்பா நார்மலாக தான் இருக்கா. பேசுமா, நீ வந்து சீக்கிரமா டான்ஸ் ஆடணுமா?
என்ன பேசுறது?
Chicken biryani.
சோபிகாவோட டான்ஸுக்கு வந்து நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரமா பாப்பா எந்திரிச்சு வந்து டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொன்னாங்க. எப்போ ஆடுற?
ஒரு
10 days கழிச்சு, 10 days கழிச்சு.
March
மார்ச் மாசம். மார்ச் தான் பாக்குது.
மார்ச் முடிஞ்சிருச்சுமா?
மார்ச்
ஏப்ரல்
மே மே
10 days கழிச்சு.
ஒரு 10 நாள் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட், ஃபுல் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க பாப்பாவுக்கு.
10 நாள் கழிச்சு.
மற்றபடி 10 நாளைக்கு அப்புறம் பாப்பா வந்து நார்மல் ஆயிடலாம். டாக்டர்கிட்ட கேட்குறாங்க மேடமு, புரோட்டாவும் சிக்கன் குழம்பு ஊற்றி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. அவர் சொல்லிட்டாரு, அதெல்லாம் அலோ இல்லை, சூப் மட்டும் குடிங்க, நான்வெஜ் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் சூப் குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே லிக்விட் ஐட்டம் அந்த மாதிரி தான். பாப்பாவுக்கு என்ன பிரச்சனைன்னு திரும்பவும் கேட்டிருந்தீங்க, நான் சொல்லியுமே. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அப்பண்டிஸ் ஒட்டுக்குடல் இருந்துச்சு, அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. பாப்பா நார்மலாக நல்லா இருக்கா. பாப்பாவோட முகத்தை பாருங்க,
அட்டை கருணையா இருக்குது.
நல்லா இருக்கு. எந்த வலிக்கு என்ன
தார் ரோடு ரேஞ்சு மாதிரி இருக்குது.
அதெல்லாம் நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், செம்மையா இருக்கு.
சாப்பிட ஆரம்பிச்சா செம்மையா இருக்கும். என்ன சாப்பிட்டா?
செம்மையா இருக்குதியா? தீனி பண்டாமா?
இல்லை, தோசை, தொட்டுக்க வந்து தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி. நான் நேற்றுக்கு அங்கே சொன்னல அன்னபூர்ணால சோபிக்கு நேரம் தக்காளி சட்னி பார்த்துருந்தா ஆன்னு சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு நவுத்தி நவுத்தி இருக்கா.
தக்காளி சட்னியும் தோசையும் அந்த பிள்ளைக்கு வந்து ரொம்ப ஃபேவரெட்டு பாப்பாவுக்கும்.
எனக்கும்.
உனக்கா?
அவர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணது எல்லாமே கேஜியில் தான் பண்ணியிருந்தோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. இதை ப்ரொமோஷன் நினச்சிக்காதீங்க, பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்திருக்கு. இல்லை, நம்ம நர்ஸு அவங்களாம் பார்க்கறத வந்து நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்கள வந்து நல்லா நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. டாக்டரும் டியூட்டி டாக்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைங்கள மெயினாக நல்லா பார்த்துக்கிறாங்கப்பா. மற்றபடி எனக்கு வேற எதுவும் தெரியாது. குழந்தைங்கள நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. சாப்பிட்றது குடிக்கிறதுக்கெல்லாம் அவங்க கொடுக்குறது தான். அடிக்கடி வந்து டாக்டர்ஸ் வந்து விசிட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம பாப்பாவுக்கு உடம்பு சரியானா போதும், மற்றபடி வேற என்ன நமக்கு? வேற என்ன சொல்லணும்? சரி, நீங்க கேட்டதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லிட்டேன். இன்னும் வேற ஏதாவது தெரியணும் அப்படின்னா நான் வந்து வீட்டுக்கு போய் சொல்றேன். ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு சும்மா வீடியோ போட்டோம்னா அது நல்லா இல்லை. அதனால நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டு நம்ம காஸ்டியூம்லாம் சேஞ்சு, இந்த ரூம் சேஞ்ச் பண்ணும் போது hospital setup மாற்றிட்டு Doctor.
Yes coming.
Okay friends, பாப்பா பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாள் கழித்து சாப்பாடை பார்க்குறா. எப்படி இருக்கு? சரி சார், சாப்பிடு.
எங்க
எங்கள் சோபிகா வந்து கேண்டீனுக்கு ஃபோன் பண்ணுறான்.
கேன்டீன்
நான்வெஜ் தருவீங்களா தர மாட்டீங்களா?
அது சிக்கன் பிரியா, சிக்கன் குருமாவா பரோட்டாவா?
அதான் பரோட்டா போட்டு அதில் சிக்கன் குழம்பு போட்டு
பரோட்டா போட்டு பிச்சு போட்டு சிக்கன் குழம்பு மேலே ஊத்துறதா?
அம்மா எதை அழுத்துனாமா ஃபோன் போவோம்.
ஆ நம்பர்
நம்பர் போட்டேன், எதை அழுத்தினா
நம்பர் அமுத்தினா போதும்.
போடுமா, நம்பர் போடு, அவ்வளோதான். ரிங் போகும் பாரு.
போடி.
இன்னொரு தடவை வச்சுட்டு போடு. எனக்கே தெரியாது அந்த ஃபோனை. இன்னொரு டைம் எடுத்து நம்பர் போடு. காஃபி கேட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு, எப்போ கொடுப்பீங்கன்னு. காதில் நல்லா வை. ஏன் எங்கே வைக்கிறதுனே தெரியல.
ஏன் இங்கே வச்சே எப்படி பிள்ளை கேட்க இங்கே வைக்கிறது
சோபி இந்த இடத்துல வை காதை. அப்படி வச்சு இப்போ இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ நம்பர் போடு.
வேலை செய்யுதா? ஆ இப்போ போடு நம்பரு.
ஹலோ கேன்டீனா?
ம்
காஃபி,
சொல்லுமா.
காஃபி சொல்லியிருந்தோம், வரவே இல்லை. காஃபி சொல்லியிருந்தோம்.
சோபிகா அட்டண்டன்ட் ஒரு காப்பி,
சோபிகாக்கு
ஒரே ஒரு காஃபி.
ஒரு காப்பி.
ஒரே ஒரு காஃபி கேட்டிருந்தோம்.
ரூம் நம்பர் சொல்லு,
ஆ ஆ
அவங்களுக்கு அதெல்லாம் தெரியும்.
ரூம் நம்பர் சொல்லு.
இல்லைப்பா தெரியும் தெரியும்
சக்கரை போட்ட மாதிரி கேட்குறாங்க.
சக்கரை போட்டு.
சக்கரை போட்டுட்டு தான் சொல்கிறாங்க. ஆ ஓகே,
ஆமா ரூம் நம்பரே சொல்லு. எப்படி
அவங்களே சொல்லிட்டாங்க 4118.
தெரியும்ப்பா.
சொல்லிட்டாங்களா?
நம்ம மட்டும் எப்படி கேட்கணும்?
சரி நம்பர் தெரிஞ்சுக்கிட்டா மறுபடியும் ஃபோன் பண்ணி எங்க சிக்கன் குழம்பு இருக்கா?
39 9 கேன்டீன் 3 கொண்டு வராங்க.
எவ்வளோ நேரம் ஆகுமா?
எவ்வளோ நேரம்
வருவாங்க மத்தியானத்துக்கு.
மதியம்.
அப்புறம் பேண்ட்லலாம் சட்னி.
எவ்வளோ உன்னதான் பிள்ளை இட்லி சாப்பிட்டு உன் பேண்ட் மாத்திரிச்சு.
சரி சரி போட்டு வெளியே கொஞ்சம் போயிட்டு வரலாம், காத்தோட்டமா. குண்டு மிட்டாயி
ஃபேமிலி ஃப்ரூட். ஆமாம் உங்க டாடி வந்துட்டாரு.
கலன்னு என்ன கேட்டுட்டு இருக்கு பாப்பா?
வாட சாப்பிட்றா.
பாப்பா என்ன கேட்டுச்சுன்னு கேளு.
பரோட்டா சிக்கன் குழம்பு அப்படியே காலி.
பரோட்டா பிச்சு போட்டு சிக்கன் குழம்பு மேலே ஊற்றி அப்படியே பிசைஞ்சு அடிக்கிறோமா.
டாக்டர் கிட்ட சொல்லிட்டு இருக்குது அவரு, நானே நினைச்சாலும் இந்த ஆஸ்பத்திரியில சிக்கன் மட்டன்லாம் கிடைக்காது, வெளியே போய் சாப்பிடு.
நானே அடுத்த வெளியே போய் சிக்கன் குழம்பு சாப்பிடுவேன்.
கனவுல கூட நீங்க ரெண்டு பேரும் சிக்கனு லாலிபப் தொட்டு சாப்பிட்றீங்களாமா? எங்களை எங்க மூணு பேரை விட்டு
கனவுல கிரில் சிக்கன் வாங்கி மயோனோஸ்ல தொட்டு வாயில வைக்கலான்னு போறப்ப எங்க அப்பா எழுப்பி விட்டாராம்.
நம்ம ரெண்டு தனியாக போய் சிக்கன் குழம்பு சாப்பிடுவோம்.
ஆமா.
இது என்ன கொடுமை?
எல்லாம் திட்டுறாங்க, சிக்கன் தான் வாங்கி கொடுக்காதீங்க வாங்கி கொடுக்காதீங்க சொல்லியிருந்தாங்க.
இனிமேலாம் இல்லை சோபி, கிரில் சிக்கன்லாம் நம்ம லைஃப்ல இல்லை.
சிக்கனே வீட்டுக்கு இனிமே வராது. ஃபிஷ்ஷு மட்டன் எது வேணும்னா சாப்பிடலாம்.
இன்னும் டைம்
நான் நேற்றுக்கு நைட்டு சிக்கன் தான் கிடைச்சு.
சிக்கன் மட்டும் இனிமேல் கிடையாது. ஓய்வு அப்படியே அப்புன்னு வச்சுக்க.
உப்பா முட்டாய் வாங்கி கொடுங்கன்னு சீரா இருக்குது.
ஏன்
ஏன் வந்து அழுதுகிட்டே வருது.
ஏன்?
வடை சாப்பிட்றியா?
சாப்பாடு சாப்பிட சாப்பிட மாட்டேங்குச்சு.
சரி, எங்களுக்கு எங்க சாப்பாடு?
வீட்டில் சாப்பிட்டாங்க. இங்கே எங்க எடுத்து வந்தேன்?
எடுத்துடல, நான் தான் சொன்ன தம்பி வந்தானா.
வீட்டில் போய் சாப்பிட்டு குளிச்சுட்டாங்களா?
டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்களா?
எத்தனை மணிக்கு? சாயங்காலம் தான் போவாங்க.
அது டைம் எல்லாம் சொல்லல.
சாயங்காலம் தான் போவாங்க.
பில்லெல்லாம் ரெடியாக இருக்குது, டிஸ்சார்ஜ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
டேப்ல அடிச்சாங்க.
ஸ்டிக்கர்லாம் எடுத்துட்டாங்க.
இவன் நேரம் அடிக்கிறது பிடிக்கல, சீக்கிரம் நேரம் அடிச்சு
ஐயோ
அது உக்காந்துட்டு இப்போ நான் இட்லி வந்துச்சு, பசியோட புள்ள படுத்துக்க எந்திரிசாமி என்ன.
ம்.
நானும் எங்கள் டாடி மட்டும் கிரில் சிக்கனு சாஸை தொட்டு திங்கி இப்படி வச்ச வாயில எழுப்பிட்ட பணி. அது ரெண்டு பேர் தீனி பண்டாரங்களா கனவு வந்துட்டா நாங்கள் இல்லை.
இந்த வேலைக்கு கனவு அப்படி வருது. எனக்கு கனவு நைட்டு ஃபோன் பண்ணி வந்து எல்லா காசையும் கட்டுங்க அப்பதான் விடுவோம் அப்படிங்கிறாங்க.
உங்க அம்மா அதை நினைச்சிட்டே தூங்கியிருக்கா, நீ சிக்கன் நினைச்சே தூங்கி. குட் ஃபேமிலி
எனக்கு காசு கட்ட சொல்றாங்கன்னு பக்குன்னு ஆயிருச்சு.
இல்ல, குட் ஃபேமிலி. அங்க காசு போயிருன்னு அங்க அடிச்சிட்டு இருக்கா. இது நம்ம எப்படா வீட்டுக்கு போய் சிக்கன் சாப்பிடுறது இது பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ ரேட்டு
சிக்கனெல்லாம் இன்னும் 2 மாதம் கொடுக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
என்ன
தெரியல, கேட்கலாம்.
அதனால சீக்கிரம்
இல்லை கேட்கலாம், டாக்டர் கேட்கலாம். இது வாங்கி சும்மா இருக்காது. அவங்க அப்பா மூடி பஸ் ஸ்டாண்ட்ல டான்ஸ் ஆட டிக்கெட்லாம் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு.
எங்க வீட்டு போனாலும் நெஞ்சு வலிக்கும்,
நீ ஒண்டியா நீ போடி நான் பேய் பிடிக்கும்.
பேய் பிடிக்கும்
என் பாட்டை கேட்ட ஆடியன்ஸ் கூத்தடிக்குது.
இருக்குது.
எப்ப தண்டி வர போற வாட்ஸ்அப்ல
வர போடுற வாட்ஸ்அப்பில் வரலன்னு காயில இருந்து நான் சாப்பிடல.
ஸோ
டாடா. ஏ பாப்பா சோபி, அதை ஒரு மியூட் போட. ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சோபிகா திரும்பவும் எப்போ வந்து டான்ஸ் ஆடுவான்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பாப்பா ரெடி ஆனதும் உடனே ஒரு சாங்ல டான்ஸ் ஆடி பாப்பா போடணுமா, அந்த அளவுக்கு நீ ரெடி ஆகணுமா.
ஒரு குத்துப்பாட்டு போட சொல்லியிருக்கிறாங்க. அது குத்துப்பாட்டு போடணும்,
எவ்வளோ பேர் உனக்கு விசாரிச்சாங்க தெரியுமா?
குத்துப்பாட்டு போடணுமா?
நம்ம சொந்தக்காரங்களா வீடியோ பார்ப்பாங்க, நம்ம சொந்தக்காரங்களா யாரும் இப்போ வரைக்கும் ஃபோன் பண்ணல.
யார் விசாரிப்பாங்க?
நம்ம வீடியோ எல்லாருமே பார்ப்பாங்க.
என்ன உங்க அம்மா ஒரே குழம்பு.
மறந்துடுச்சு, கண்டிருச்சு கண்டிருச்சு.
இப்ப என் பாட்டை
வாத்தியானே சண்டை போட்டு வாய் வலிக்கும் இருக்குது.
இப்ப என் பாட்டை கேட்ட ஆடியன்ஸ் கூத்தடிக்குது.
நீ எப்பதாண்டி வர போற வாட்ஸ்அப்பில் வரலன்னு காயில இருந்து நான் சாப்பிடல.
எப்ப தண்டி வர போற வாட்ஸ்அப்ல வரலன்னு காலையில இருந்து நான் சாப்பிடல.
பாப்பா 3 நாளா நீ சாப்பிடலாமா?
அப்போ சாப்பிடு, ஸ்ட்ரா போட்டு
ஜூஸ் குடி, அதான் நல்லது.
வெளியே உட்கார சொல்லு. அப்படியே குடி.
வேண்டாம், அது கீழே விழுந்துருச்சு.
பாத்தியா எத்தனை பேர் மிதிச்சிருப்பான்.
வேண்டாம், அப்படியே குடி.
அப்படி குடி.
பாப்பா இன்ஃபெக்ஷன் இந்த டைம்ல ஆகக்கூடாது, குடி.
சரி, உனக்கு இது வேண்டாம், இதை நானே குடிச்சுக்கிறேன்.
அது திறந்து கொடுத்துருங்க அதை அப்படியே.
பண்ண அது தரவும் மாட்டேங்குது.
இருக்குது. சாமி.
அவன் அப்பனை தவிர வேறு யாரையும் நம்பாத அந்த பொண்ணு. நீங்கள் எடுத்து தின்ட்டீங்கன்னா
கொடு தாத்தாட்ட கொடு.
போடா.
ஏம்மா தலையெல்லாம் இருக்குது, கழட்டி எல்லாம் கீழே தான் கொட்ட போறீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போதான் கரெக்டாக தலைக்குள்ள வந்திருக்குது. சரி, கேக்கு கேக்கு தான்.
கேக் உள்ள நசுங்கிரு.
இங்கதான் ஸ்டிக்கர் இருக்கு.
சரி ரைட்டு. எப்படியோ கேக் வந்து பேஸ்ட் ஆகுமா இல்லை கேக்காக இருக்குமா?
குடிச்சிட்டு படுத்து தூங்கிரு, திரும்ப சோறுலாம் கேட்டுறாதா.
மறுபடியும் வந்து மத்தியானம் லஞ்ச் வரும்.
எப்போ பிஸ்கெட் எடுத்து வேற எங்கேயாவது வைங்கப்பா.
என்ன ஏன்
அவர் வருவார், இது கொடுத்துக்கிறீங்களான்னு கேட்பாரு.
என் கீழே இருக்குதா மேலே இருக்குதான்னு பாரு பாப்பா.
இங்கதான். நான் இங்கதான் பாருங்க.
ஏன் பாப்பா நீ அந்த பிள்ளைக்கு முன்னாலேயே நான் சொல்கிறேன்.
பாட்டில் நல்லா இருக்கு.
பாட்டில் நம்ம கூட யூஸ் பண்ணிக்கலாம், எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆ, நேற்றே அவசரப்பட்டு பாட்டில் தூக்கி போட்டோம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் பாட்டில். இது என்ன தூக்கலாம்? ஒன்றுமே தூக்க முடியாது.
இல்லை ஏதாவது வச்சுக்கலாம்.
உன் தம்பிக்காரங்க எதுவும் ஜெயிக்க முடியாது கண்ணு.
என்ன
பால் பால் குடிச்சா என்ன வந்திருக்குது?
குடிச்சிருச்சா?
எள்ளி யார் வேணும் கொடுத்தா?
ஏல்டியா
அவங்க கொடுத்தாங்க.
அரசேக்கானாங்களாம்.
குடிச்சிட்டியா? சரி சரி சரி.
என்ன என்ன
இளநீ
எள்ளி எள்ளி. சரி, காட்டுலேருந்து வரீங்களே, ஒரு 10 எள்ளி, இத்தனை பேர் வரீங்க, ஒரு 10 எள்ளி வெட்டி சாமி.
எள்ளிங்க மரத்தில் எள்ளி கிடையாது.
இந்த அது வேஸ்ட் ஆயிரும்.
சரி வேணாம் வேணாம் விட்டுருங்கப்பா, கொண்டாங்க வச்சு குடிக்கிட்டோம். அது இதாக கலந்துருக்குது,
அது தூக்கி போட்டுரு, அவ்வளோதான்.
எள்ளி ஏது வேண்டாம், மரத்தில் எதுவுமே இல்லை.
சரியா?
வலிக்காது.
தெரியுதான்னு கேட்டேன்.
அதெல்லாம் எரியாது. சானிடைசர் பாப்பா வீட்டுக்கு. தயிர் கஞ்சி, மோர் கஞ்சி,
கஞ்சி கேட்க
ரசம், புளிப்பு கொடு, தேங்காய் கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
தேங்காய் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லுவீங்க. நாக்கு
அப்புறம் கறி கொடுக்கவே கூடாதாம் ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து பார்த்துட்டு கொடுத்துக்கலாம்.
പൊട്ടിക്കണ്ട,
அதுக்குள்ள வீட்டுக்கு போனது கறி குழம்பு வச்சுக்கலாம்னு நினைச்சிட்டேன்.
അതുകൊണ്ട് പ്രസ് ചെയ്തത്.
சரி ஓகே. இதெல்லாம் கழட்டிட்டாங்க, ட்ரிப்ஸ் போட்டிருந்ததெல்லாம் கழட்டியாச்சு. நம்ம வந்து பில்லும் கட்டி முடிச்சிட்டோம். டிஸ்சார்ஜ் வந்து நம்மளை இன்னும் பண்ணலை. ஏன்னா ஒரு 10 நிமிஷம் காசுலாம் கட்டியாச்சுக்குள்ள.
காசெல்லாம் கட்டல.
காசு கட்டலன்னா கையில் இருக்கிற ஊசி எப்படி கழட்டுவாங்க? அவ்வளோதான். இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். பாப்பாவுக்கு சாப்பிட்றதுக்கு சில ஐட்டங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. தண்ணி காய் தான் நிறையா சாப்பிட்ணுங்களா, அது வருவாங்க.
போய் கட்டவே கட்டிடுறா.
கீரை வந்து சாப்பிடக்கூடாதுங்களா, சீக்கிரமாக செரிக்கிற மாதிரி பொருள் சாப்பிடணுங்க. சீக்கிரம் ஜீரணமாகிற மாதிரி பொருள் கொடுக்கணும். ஹார்டானது கொடுக்கக்கூடாது. நான்வெஜ் ஒரு வாரத்துக்கு கொடுக்கவே கூடாது. கீரையும் ஒரு வாரத்துக்கு கொடுக்கவே கூடாது.
கீரை ஓகே.
அப்புறம் என்ன சொன்னாங்க, என்ன தேங்காய் கொடுக்கக்கூடாதான்,
தேங்காய் போட்டு குழம்பு வைக்கக்கூடாது. தேங்காய் போட்டு
வெறும் தண்ணி மாதிரி இருக்கிறது தான் கொடுக்கணுமா?
லிக்விட் ஐட்டம். அதே நம்ம நான்வெஜ்னா சூப் மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்றது கேட்டே ஆகணும். சோபி கேட்டே ஆகணும். ஏங்க ஏன் சோபி?
இல்லை இல்லை, சீ பிடிச்சிக்கு.
ஆனா எங்க சோபி என்ன நினைச்சதுன்னா, ஆஸ்பத்திரி இருந்து வீட்டுக்கு கூட்டு போனா நம்மளுக்கு உடனே கறி குழம்பு.
இல்லை, சீ பிடிச்சிக்கு.
காலைல தூங்கி எந்திரிச்சு இருமா, காலைல சீ பிடிச்சிக்கோ. காலைல தூங்கி எந்திரிச்சதும் எங்க அப்பா கிட்ட வந்து நான் புரோட்டாவும் சிக்கன் குழம்பு ஊத்தி இப்படி பிசைஞ்சு சிக்கன் எடுத்து மயோனஸ்ல தொட்டு வாயில வைக்கிறதா தான் நீங்க என்னை எழுப்பி விட்டுட்டீங்க.
நாளா ஏன்னா சாப்பிடல, 3 நாளா பாப்பா சாப்பிடவே இல்லை இல்லைங்க, அதனால இருக்கும்.
கடமை.
ம்.
சரி ஓகே, நம்ம வீட்டுக்கு போகலாம். நல்லபடியாக வீட்டுக்கு போயிட்டு அடுத்தது என்ன நடக்குது உங்களுக்கு நான் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
அவன்
என்ன டான்ஸ் இது? உனக்கு எப்படி சோபி இருக்குப்பா?
இவர்தான் வந்தார்.
எங்க வலிக்குது? அது வலிக்கும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு வலிக்கிறதுக்குள்ள ஒரு 15 நாள்.
அதான் ஆடக்கூடாது, ஓடக்கூடாது.
என்ன மகா?
நல்லா இருக்கேடி.
ம், நல்லா தான் இருக்கேன்.
பரவாயில்லையா?
ம்.
எப்படி வீட்டுக்கு வருவ?
இன்னைக்கு
உனக்கு கிஃப்ட் பண்றது நீ மட்டும் தான் இருக்குது, எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்தாச்சு.
யாருக்கு கிஃப்டா?
கிஃப்ட் எல்லாரும் கொடுத்தாச்சா? சோபிகா மட்டும் இன்னும் கொடுக்கலையா? மண்டே மண்டே வரேன்னு சொல்லு.
மண்டே வருவேன்.
வண்டி வந்துருவியா?
ம். மகா என்ன செக்ஷனு?
ஆ?
என்ன செக்ஷன்?
ஏ நீயும் மகா ஒரே செக்ஷன் தான்.
பியா? சரி. ஸ்ருதி நீயே என்ன செக்ஷன்? பியா? கார்னிகா? ஆ,
சோபிகாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சோபிகா கூப்பிட்டு எப்படி இருக்க அப்படின்னு கேட்டாங்க.
அவரும் பி தானா?
நேற்றுக்கு பிள்ளைங்களை கூப்பிட்டு என்ன ஆண்டி ஆச்சு சோபிகாவுக்கு?
கார்னிகாவும் பியான்னு கேட்டேன். மகா கூப்பிட்டு என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்.
நேத்திக்கெல்லாம் கூப்பிட்டனால ஃபோன் பண்ணேன்னு சொல்லு.
ம்.
இன்னைக்கு லீவா? என்ன லீவு?
இன்னைக்கு லீவு சொன்னா யாழினி சொன்னா.
அப்படியா? சரி சரிம்மா, சரி சரி ஓகே. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு கால் பண்றோம்ல, நீங்க அப்புறமா கால் பண்ணி பேசுங்க. ஈவினிங் மேல கால் பண்ணுங்க. வெற்றிகரமா நீ பண்ணிட்டு வந்த செயலுக்கு
1.5 லட்ச ரூபா முழுகணுத்துக்கு.
ஊத்தி அது கீழே ஊத்துமா, இங்கே ஊத்துமா,
இந்த எலுமிச்சை பழத்தை எங்கே போடலாம்?
இந்த எலுமிச்சை பழத்தையா?
அங்கே
அதை வண்டிக்கு முன்னாடி வைக்கணும்.
அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்து ஏங்க எலுமிச்சை பழம் எப்படி எங்கே
தாண்டிடுறியா?
அப்படி விசிறுங்க போயிட்டா தூக்கி விசிறுங்க இல்லையா?
போடுறது?
அந்த பக்கம் அப்படியே காய் விசிறுங்க, அப்படி காயோட.
இல்லைம்மா, கட் பண்ணி தனித்தனியாக போடுமா.
நாளை
அப்படியே இங்கேயே பக்கத்துலேயே போடுங்க, பக்கமாக போடுங்க. ம்.
ம் ம். இந்த பக்கம்
தாண்டிடுதா? தாண்டி வா.
வந்துரு, இந்தாண்ட வந்துரு.
வாங்க.
ஆ போ, பிடிச்சா
இரு,
போ.
பேக்ல எடுத்துக்கலாம். சோபிகா என்ன அப்படி நம்ம சாதனை பண்ணோம்? ஏதோ வெற்றியோட கப்பு வாங்கிட்டு வந்த மாதிரி சுத்தி போடுறாங்க.
சாதனம் போடல.
Okay friends.